அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மறுபடி ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இறை அருள் இம்மட்டும் நம் அனைவரோடும் கூட இருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வந்ததற்காக அவருடைய அரும் பெரும் கருணை அருள் இவற்றை நினைத்து இறைவனுக்கு நான் நன்றி படையலை சமர்ப்பிக்கின்றேன். கடந்த வாரத்திலே உங்களுக்கு கிறிஸ்தவ மூவொருமை எப்படி சைவத்தில் இருந்தது, சைவ சித்தாந்தத்தில் அது எப்படி விளக்கப்படுகிறது என்கின்ற ஒரு கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். சைவ சமயத்தில் மட்டும்தான் இந்த மூவொருமை என்கின்ற கோட்பாடு இருக்கிறதா, வைணவ சமயத்தில் அந்த கோட்பாடு இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி எழும். இந்த தலைப்பை நான் கொடுக்கின்ற போதே வைணவத்தில் கிறிஸ்தவத்தின் மூவொருமை, சைவத்தில் கிறிஸ்தவத்தின் மூவொருமை, இந்த மூவொருமை என்கின்ற கோட்பாடு கடவுளுக்கு உரியது. அந்த கடவுளுக்கு உரிய இலக்கணத்தை சைவமும் வைணவமும் தன்னுள் உரித்தாக்கி கொண்டிருக்கின்றன. அதற்கு மூல காரணம் கிறிஸ்தவ சமயத்தினுடைய இறையியல் கோட்பாடுகள் என்பதைத்தான் நான் கடந்த பகுதியிலே உங்களுக்கு விளக்கினேன். இந்த சிறு சிறு சொற்பொழிவுகளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற இந்த கருத்துக்கள் யாவும் சின்ன சின்ன கேள்விகளுக்கு விடைகளை புரிந்து கொள்ளுவது மட்டுமல்ல, ஆழமான சத்தியங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அவற்றை எல்லா சமயத்தை சார்ந்தவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்துக்கள் உங்களுக்கு சொல்லப்படுகின்றன. அதோடு சில தவறான கருத்துக்களை தெளிவுபடுத்துவதற்கு என்னால் இயன்ற அளவிற்கு, நான் பெரிய அறிவாளி அல்லன், ஆனாலும் கூட நான் கற்றறிந்த ஒரு சிலவற்றிலே எனக்கு விளக்கப்பட்டிருக்கின்ற, கடவுளால் எனக்கு அருளப்பட்டிருக்கின்ற அந்த கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மூவொருமை என்பது கடவுள் மூவரா ஒருவரா? ஒரே கடவுள்தான். அது மூ ஒருமை, மூவராக செயல்படுகின்ற கடவுளினுடைய தன்மை எப்படிப்பட்டது என்பதை கடந்த பகுதியிலே உங்களுக்கு நான் விளக்கி காட்டினேன். அதற்கு ஒரு மாந்தன் இருக்கிறான். அவன் உடல், உயிர், ஆன்மா இந்த மூன்றும் சேர்ந்தவற்றால் ஆகியவன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செயல்பாடு தனித்தனியாக அமைந்திருக்கிறது. உயிரினுடைய செயல் வேறு, உடலினுடைய செயல் வேறு, ஆன்மாவினுடைய செயல் வேறு என்பதாக நான் உங்களுக்கு விளக்கினேன். ஆக சைவ சமயத்திலே பரம், அபரம், பராபரம். கிறிஸ்தவ சமயத்திலே தந்தை, மைந்தன், தூய ஆவி.
இந்த தந்தை மைந்தன் தூய ஆவி என்கின்ற விளக்கமானது வரலாற்று விளக்கம். அதாவது கடவுள் இந்த உலகம் முழுவதையும் படைக்கின்றார். கடை படைப்புக்குரிய அந்த கடவுள் இந்த உலகத்தில் மாந்தனாக வருகின்றார். இந்த மாந்தன் வீழ்ந்து போன நிலையிலே இருந்து அவனை மீட்கின்றார். இது அவதாரம். மறுபடியுமாக அவர் விண்ணேற்றம் சென்ற பிறகு இந்த உலகத்திலே கடவுள் ஆவியானவராக நம்முடைய இதயங்களிலே உள்ளங்களிலே வீற்றிருந்து நம்மை அவர் சரியான நிலையிலே நம்மை செலுத்துகிறார் என்பதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை. இதை தந்தை மைந்தன் தூய ஆவி என்பதாக சொல்லுவதற்கு என்ன காரணம்? இயேசு பெருமான் இந்த உலகத்திலே இருந்தபோது தன்னுடைய மாணாக்கருக்கு, மக்களுக்கு அவர் அறிவுரை வழங்கிய போது, போதனைகள் அவர் செய்த போது முக்கியமாக அவர் சொன்னது, பரமண்டலங்களில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, விண்ணகத்தில் இருக்கின்ற எங்களுடைய தந்தையே என்பதாக இயேசு பெருமான் பரம்பொருளாகிய கடவுளை அவர் அழைத்து அல்லது விழித்து அவர் சொன்ன காரணத்தினால் தந்தை என்பதாக பரத்தில் உள்ள கடவுள் போற்றப்படுகின்றார். இதுதான் தந்தை. அவரால் அருளி செய்யப்பட்டவர் இந்த உலகத்திலே மாந்தனாக வந்தார். அது அவதாரம் என்பதாக சொல்லப்படுகின்ற ஒரு பகுதிகள். ஆகையினால இது தந்தை மைந்தன் தூய ஆவியானவர் என்பதாக சொல்லுவது என்னன்னு கேட்டா, நாம் நம்முடைய உள்ளத்திலே கடவுளானவர் வீற்றிருந்து நம்மை இன்றும் அவர் பாதுகாக்கின்றார் என்கின்ற முக்கியமான பகுதிகள் இறையியல் கோட்பாடுகளாக கிறிஸ்தவத்திலே விளக்கப்படுகின்றன. இதை பின்புலமாக வைத்துக்கொண்டு வைணவத்தில் அது எப்படி இருக்கின்றது? அது மூன்று நிலையா, மூன்று பேர்களா, ஒருவரா என்கின்ற ஒரு வினாவை எழுப்பினால் கடவுள் ஒருவர்தான், செயல்பாடுகள் மூன்று. எப்படி சைவ சைவ சித்தாந்தத்தில் பரம் அபரம் பராபரம் என்று விளக்கப்படுகிறதோ அதே போலத்தான் வைணவத்திலும் பரஸ்வரூபம், விபவஸ்வரூபம், அந்தர்யாமி ஸ்வரூபம், இந்த மூன்று பகுதிகள். வைணவ சமயத்திலே இதற்கு திருக்கோலங்கள் என்பதாக ஒரு பெயர் கொடுக்கப்படுகின்றது. கடவுளினுடைய திருக்கோலங்கள், அவருடைய வடிவங்கள். அதில் அவர்கள் பின்னாலே வருகின்ற போது ஐந்தாக அவர்கள் அதை சொல்லுகின்றார்கள். உண்மையிலே மூன்று பகுதிகள் தான்: பரஸ்வரூபம், விபவஸ்வரூபம், அந்தர்யாமி ஸ்வரூபம். பரம் என்பது பரத்துவத்தை குறிப்பது. கடவுள் எல்லா இடங்களிலும் எல்லாவற்றிற்கும் மேலாக பரந்துள்ளவன். அவருடைய அன்பினால், அவருடைய கருணையினால் இந்த உலகமானது படைக்கப்பட்டது. படைக்கப்பட்ட இந்த உலகத்திலே மாந்தனும் படைக்கப்பட்டான். தன்னுடைய படைப்பை மாந்தனுக்கு அவர் கடவுள் கொடுக்கின்றார். ஆக இந்த கடவுள் தான் படைத்த உலகு தன்னை நீ படைத்து, உலகு தன்னை நீ படைத்தி, உலகு தன்னுள்ளே நீ பிறத்தி ஓரிடத்தை அல்லையால், ஆழ்வார் பாடுகின்ற ஒரு பாடல். நீதான் உலகத்தை படைக்கிற, நீ படைத்திருக்கின்ற இந்த உலகத்திலேயே நீயே வந்து பிறக்கின்றாய். இது எவ்வளவு விசித்திரமானது என்பது அந்த பாடலிலே உள்ள அடிப்படையான ஒரு பொருள். அப்போ இந்த மூன்று மூ மூ ஒருமை என்கின்ற இந்த பகுதியை பின்னாலே வருகின்ற போது அதை ஐந்தாக அவர்கள் விளக்கி விரித்து சொல்லுகின்ற ஒரு பகுதியை நாம் பார்க்கின்றோம். அதுல ஒன்று வியூகம், வியூக சொரூபம், இன்னும் ஒன்று அர்ச்சாவதார சொரூபம். வியூக சொரூபம் என்று சொல்லுவதற்கு வெளிப்பட்ட திருக்கோலம் அல்லது grouped form, emanated form or grouped form என்பதாக ஆங்கிலத்திலே அதற்கு ஒரு விளக்கம் சொல்லப்படுகின்றது. அடுத்தது அர்ச்சாவதார சொரூபம், அர்ச்சிக்க தகுந்த ஒரு சொரூபம், அது சிலை வழிபாடு, உருவ வழிபாடு. இந்த இரண்டும் பிற்காலத்திலே இந்த மூவொருமை கோட்பாட்டோடு இணைத்து அதை இடைச்செருகலாக்கி மூவொருமை கோட்பாட்டை சிதைத்த ஒரு நிலையை வைணவ சமயத்தில் நாம் பார்க்கின்றோம். இதற்கு என்ன காரணம்? வியூகம் என்பது உண்மையிலே நாம் பார்க்கின்ற போது வீரர்களை குறிக்கின்ற ஒரு சொல்லாக அது ஆளப்படுகின்றது. அதாவது மாபாரத போரிலே வியூகங்களை அமைத்து அவர்கள் வந்து போர் செய்தார்கள். அப்போ அந்த வியூகம் என்பது எப்படி இந்த போர் களத்திலே எதிரிகளை சந்திப்பதற்கு வியூகத்தை அமைப்பது. அதே நிலையில தான் விருஷ்ணி வீரர்கள், இதுதான் வைணவ சமயத்திலே சொல்லப்படுகின்ற பகுதிகள், பாகவதம், அதுக்கு அப்புறமா வந்து பாஞ்சராத்திரம் என்பதாக எல்லாம் வைணவ சமயத்திலே பல பிரிவுகள் இருக்கின்றன. இந்த பிரிவுகளில விருஷ்ணி வீரர்களாக இருக்கின்ற வாசுதேவன், அதுக்கு அப்புறமா சங்கர்ஷணன், பிரதியும்னன், அனிருத்தன், இந்த நான்கு பேர்களையும் வியூக வியூகங்களிலே அவர்கள் நான்கு வீரர்களை குறிப்பிடுகின்றார்கள். இந்த நால்வரும் யார்?
அதாவது வாசுதேவன் என்பது கண்ணனுடைய தந்தை, சங்கர்ஷணன் என்பது பலராமன் கண்ணனுடைய அண்ணன், பிரதியுமனன் கண்ணனுடைய மகன், அனிருத்தன் கண்ணனுடைய பேரன். இப்ப ஏற்கனவே கண்ணனை அல்லது கிருஷ்ணனை விஷ்ணுவினுடைய அவதாரமாக மாற்றி இருக்கின்றார்கள். அப்போ அவனுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற மற்றவர்களையும் இந்த அவதாரத்திற்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த வியூகம் என்கின்ற ஒரு கொள்கையை இவர்கள் வகுத்திருக்கின்றார்கள். உண்மையில் இந்த மூவொரு கடவுள் கோட்பாட்டுக்கு இது விரோதமானது, மாறுபட்டது, இடைச்செருகலானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வியூக கொள்கையை எப்பொழுது வைணவ சமயத்தில் திணித்தார்களோ அப்பொழுதே வைணவ சமயத்தினுடைய ஓர் இறை கோட்பாடு என்பது தகர்க்கப்பட்டு விட்டது. இப்பொழுது நாம் பார்க்கின்ற போது கண்ணனுடைய வழிபாடு இருக்கின்றது, ராமனுடைய வழிபாடு இருக்கின்றது, வாசுதேவனுடைய வழிபாடு இருக்கின்றது, இப்படி பல வழிபாடுகள் இருக்கின்றன. இந்த வியூகத்தில் நிறைய அவதாரங்கள் என்பதாக சொல்லுவது. இந்த அவதாரம், அதாவது விபவம் என்பதற்கு த இன்கார்னேட்டட் ஃபார்ம் என்று பொருள். இந்த மாம்சத்தில் வெளிப்படுகின்ற ஒன்றுதான் கடவுள் மாந்தனாக வந்தார் அப்படிங்கிறது இந்திய நாட்டு மக்களை மிகவும் கவரக்கூடிய ஒரு கருத்தாக அந்த காலத்திலே பார்க்கப்பட்டது. இதன் மூலமாகத்தான் அந்த கடவுளை குழந்தையாக பாவித்து வழிபடுகின்ற ஒரு வழிபாடு இது. ஆபிரர்கள் என்கின்ற வெளிநாட்டிலே இருந்து உள்நாட்டு இந்திய நாட்டிற்குள்ளாக வந்த ஆட்டு இடையர்கள் அவர்களிடத்திலே வழங்கி வந்த ஒரு வழிபாட்டு மரபு என்பதாக ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவர்களிடத்துல தான் இந்த குழந்தை கடவுள் என்கின்ற ஒரு கோட்பாடு இருந்திருக்கிறது. அதை இவர்கள் வாங்கி கொண்டு கண்ணனை குழந்தையாக பாவித்து வழிபடுகின்ற ஒரு மரபு. ஆக கண்ணனுடைய வழிபாடு என்பது வேறு, ராமனுடைய வழிபாடு என்பது வேறு, திருமாலினுடைய வழிபாடு என்பது வேறு. இப்ப விஷ்ணு என்று சொல்லுவதை தேவநேய பாவாணர் போன்றவர்கள் திருமாலியம் என்பதாக அவர்கள் சொல்லுவார்கள். மாலியம். விஷ்ணு என்று சொல்லுவது வந்து அதாவது பிராமணிய கோட்பாட்டு இதிலே வந்து புகுத்தி அது வளர்ச்சி பெற்றது என்பதாக ஒரு நிலை. உண்மையிலே அது விண்டு என்பது தென் க தென்னாட்டிலே உள்ள கடவுளுக்கு திருமாலுக்கு சொல்லப்பட்ட ஒரு பெயர். அந்த விண்டு என்பதுதான் விஷ்ணு என்பதாக மாறிவிட்டது என்பதாக சொல்லுவார்கள்.
ஆகையினால இந்த கண்ணன் வழிபாடு, ராமனுடைய வழிபாடு, வாசுதேவனுடைய வழிபாடு, இவை எல்லாமே வந்து சிறு சிறு தெய்வங்களாக இருக்கின்ற இந்த வழிபாடுகளை இதோடு இணைப்பதற்கு இந்த வியூகம் என்கின்ற ஒரு கோட்பாட்டை இவர்கள் வளர்த்திருக்கின்றார்கள். வியூக கோட்பாடு அல்லது வியூகங்களுக்காக வள எழுப்பப்பட்டிருக்கின்ற கோயில்கள் எல்லாம் கிபி நாலு ஐந்தாவது நூற்றாண்டுகளுக்கு பிற்பட்ட காலங்களிலே தான் வடபுலத்திலே நாம் பார்க்க முடியும். ஆக தென்புலத்தில் நம்ம பார்க்கின்ற போது வைணவம் கிபி ஏழாவது நூற்றாண்டில் தோன்றி இருக்கின்றது. ஆழ்வார்கள் பன்னிரு ஆழ்வார்கள், அவர்கள் பாடுகின்ற பாடல்கள் எல்லாம் மிகவும் சிறப்பான பாடல்கள். அதுல ந நம்மாழ்வாருடைய பாடல்கள் திராவிட வேதம் என்பதாகவே சொல்லப்படுகின்றது. அதில் ஒரு பாடலை திருவாய்மொழியிலிருந்து பாடுகின்றேன், அதை வாசித்து காட்டுகின்றேன். திட விசும்பு எரிவழி நீர்நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதும் ஆயவை அவை அவைதொறும் உடல் மிசை உயிர் எனக் கரந்தங்கும் பரந்துளன் சுடர் மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. திட விசும்பு அதாவது வானமண்டலம், அதாவது நிலம், நீர், தீ, காற்று, விசும்பு என்கின்ற எல்லா பஞ்சபூதங்களிலும் கலந்து அதை படைத்து அதிலே கலந்து நிற்கின்றவன் இவன். இந்த அதான் பரத்துவம், எல்லா இடங்களிலும் அவன் பரந்து மேலானவனாக இருக்கின்ற ஒரு நிலை. அவன் வந்து என்ன செய்யறாராம், கடைசியில உடல் மிசை உயிர் என கரந்தெங்கும் அவைதொறும் சுடர்மிகு சுருதியில் இவை உண்ட பரனே. இறுதியில பார்க்கின்ற போது கடவுள் என்ன செய்யறாரு, உடல் உயிர் இவரோடு இவற்றோடு கலந்து என்னுள் வாழுகின்றவனாக அந்தர்யாமியாக அவர் இருக்கின்றார் என்பதை சொல்லுகின்ற ஒரு பகுதி. அதுல பிள்ளை லோகாச்சாரியார் என்பவர் ஒன்று எழுதுகிறார். பூதக ஜலம் போலே அந்தர்யாமித்துவம், ஆவரண ஜலம் போலே பரத்துவம், பார்க்கடல் போலே வியூகம், பெருங் பெருக்காறு போலே விபவம், அதிலே தேங்கின மடுக்கள் போலே அர்ச்சாவதாரம் என்பதாக இந்த ஐந்து திருக்கோலங்களை நியாயப்படுத்துகின்ற வகையிலே பிள்ளை லோகாச்சாரியார் இந்த ஒரு விளக்கத்தை எழுதுகின்றார். அதனால கடவுள் மாந்தனாக வந்தார் என்கின்ற அவதார கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது வைணவ சமயம். அதனாலதான் வைணவ கோவில்கள்ல திரு அந்த கருவறையில கடவுளினுடைய உருவத்தை பார்க்க முடியும். சைவ சமயத்தில் அதை பார்க்க முடியாது. சைவ கோவில்கள்ல வெறுமனே லிங்கம் என்பதுதான் இருக்கும். அது உருவம் அல்ல, அருவமும் அல்ல, அரு உருவம், இரண்டும் கலந்த ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆனால் வைணவ திருக்கோவில்கள்ல உருவம், நின்ற கோலம், அமர்ந்த கோலம், கிடந்த கோலம், இந்த மூன்று நிலைகளிலே அமைந்திருக்கின்ற பகுதி. ஆனா ஒருவர் தான்.
இது திருமாலினுடைய கோவில்கள், விஷ்ணுவினுடைய கோவில்கள் என்று சொல்லுகின்ற போது பின்னால் வந்து கிருஷ்ணனுக்கு, கண்ணனுக்கு தனியாக கோவில்கள், ராமனுக்கு தனியாக கோவில்கள் என்பதாக எல்லாம் தொடக்க காலங்களில் எங்கும் இல்லை. அப்போ இந்த வியூகம் என்கின்ற ஒரு கொள்கையை இவர்கள் ஏற்படுத்தியதன் மூலமாக வைணவ சமயத்தினுடைய மூவொருமை கோட்பாடு, மூவருமை என்பது ஓரிரை கோட்பாடு, அந்த ஓரிரை கோட்பாட்டை வைணவ சமயம் சிதைத்தது என்பதாக நான் சொல்லுகின்றேன். அது மாந்தர்கள் எல்லாரையுமே வந்து வழிபடுவதற்கு உண்டான ஒரு நிலையை அது வழிவகுத்து விட்டது. உண்மையில் அதை அந்த வைணவ சித்தாந்தத்தை உள்நோக்கி பார்க்கின்ற போது இறைவன் ஒருவன், அவன் வந்து ஈஸ்வரன் என்பதாக போற்றப்படுகின்றான். அவர்தான் உலகத்தை படைத்தவர். கண்ணன் உலகத்தை படைக்கவில்லை, ராமன் உலகத்தை படைக்கவில்லை. கம்பர் பாடுகின்ற போது கம்பராமாயணத்திலே உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அன்னவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்கனே, அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ராமனுடைய அவதாரத்தை போற்றுகின்ற போது, கடவுள் வாழ்த்தாக பாடுகின்ற போது ராமனை கடவுளாக பாவித்து அவர் பாடவில்லை. அப்போ இதை இதற்கு மேலாக நிலையிலே பார்க்கின்ற போது வைணவம் என்பது ஓரிரை கோட்பாடு. அதை சிதைப்பதற்காக வேண்டி இந்த மூவொருமை கோட்பாட்டிலே விபவம் என்கின்ற அந்த தத்துவத்தை வியூகம் அர்ச்சாவதாரம், அர்ச்சிக்கப்படுகின்ற அவதாரம் என்பது கடவுளை நான் பார்க்க முடியாது, அவருக்கு உருவம் இல்லை, உருவம் இல்லாத கடவுளை நான் எப்படி தொழுது கொள்ளுவது என்பதற்காக வேண்டி உருவத்தை உருவாக்கி அதற்கு ஒரு தத்துவ விளக்கம், சமய விளக்கத்தை ராமானுசர் போன்றவர்கள் செய்தார்கள். இது வந்து மூவொருமை கோட்பாட்டை சிதைத்ததற்கு சிதைப்பதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சிகள். இந்த உலகத்தில் மாந்தனாக பிறந்து இறந்து போன அந்த மக்களை கடவுள் நிலைக்கு உயர்த்துகின்ற அப்போத்தியாசிஸ், டீயிஃபிகேஷன் என்பதாக ஆங்கிலத்திலே சொல்லப்படுகின்ற அந்த கருத்துக்கு உட்பட்டதாக இவை அமைந்திருக்கின்றன. ஆகையினால் உண்மை நிலையை நாம் அறிவோம். ஒரே கடவுள்தான். மாந்தர்கள் கடவுளாக முடியாது, இறந்து போகின்றவர்கள் கடவுளாக முடியாது. அடுத்த பகுதியில் உங்களை நான் சந்திக்கிறேன் வேறு ஒரு தலைப்போடு. நன்றி, வணக்கம்.